ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏய், அருகுதே இல்லை உனக்கு.
மூஞ்ச சரிடாடா தெரிமுஞ்சி பையா. நல்லா சேவ் சேவ்னு நான் போய மாட்டேங்கிறாப்பா.
டேய், என்ன ஆச்சு திடீர்னு?
என்னங்க நாகாத்தா மேலே ஏத்தான்.
நாகத்தா மேலே ஏறினாய
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரையும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னாலே கொத்தான்.
ஏன் உனக்குண்ணா என்னத்தா?
நான் போறா எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
எதுல
மகுடிய மகுடிங்க யார் அவன்?
எங்க போச்சு இப்ப?
அவ புத்து தேடி போனான் பாரு.
ஏய்
இவன் புகை கொ- கொசு மருந்து அடிச்சானே, அப்படியே நண்டு வாழை போடுறான்.
ஏய், சரி, எந்த வழியில ஒரு வழியில போயிடுச்சா?
பூந்தாளா?
சரி விடு.
என்ன வாழ்த்துங்க.
கண்ணே முக்கர சேலை
சொல்லுங்க.
இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக மனமாற குலமாற வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகட்டும் அத்தா.
கண்ணே, எதற்காக உன்னுடைய வருகை எதிர்பார்த்தேன் தெரியுமா?
என்னங்க? எதற்காக?
நாம் ஈண்டெடுத்த
யார் அது?
அண்ணா அண்ணா அண்ணா, அவன் பாடுறது பாருங்களேன்.
ஓ ஆ
பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சு பாட்டு பாடும், அதே மாதிரி இல்ல.
ஆமா, அந்த அம்மா கூட இவனு மாதிரி தான் பாடுது. இவன் அந்த பாட்டு நீ கேட்டது இல்ல?
இல்லையேப்பா.
என்னம்மா அவ்வளவு அருமையா பாட்டு வந்தம்மா.
எப்படி?
மிருதாக மிருதாகடி இத்திர தத்திர பத்திரிகா.
ஓம் பஜாம் பஜாம் ஓம் பஜாம் பஜாம் தகுடலமா கஜான பஜாம் பஜாம்
யாரு?
உண்டா?
பலகஜ லோகோ ஜம மஜாம் பஜாம் அலகஜ மம ரோலா.
ஏய் ஏய் உம்பரா, என்ன வெஸ்டர்ன் டான்ஸ் ஆடுறீங்க?
என்ன
உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க நம்ம ஆர்வ ஆவலா இருக்கான் பாரு.
நாட்டியமா?
அம்மா
பாதா மாமா கஜ கெட்ட தா லக்கா போ பா தாக நீ தல மா பால.
தா லக்கா போ லக்கா போ லக்கா. அடங்கோ. யாரா என்னடா பாட்டு இது?
சீனா பாடல்.
சீனா பாட்டா?
ஆமா தெரியுமே.
சீனா பாட்டா தெரியுமா? ஆ
சீனா, தெலுங்கு, மலையாளம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத், அமெரிக்கா, மும்பை, டெல்லி, மொத்த பாட்சியும் தெரியும்.
ஏய், அப்படி பெரிய ஆளு சயின்டிஸ்டா?
I am a பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
என்ன விஞ்ஞானிப்பா?
ஆ, மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது யார்?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்ரா.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
ஓ மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சதா?
ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது என்ன சொல்லுவாள்?
ராக்கெட்.
ராக்கெட்.
ஆ ராக்கெட் யாரு?
அதை கண்டுபிடிச்சது யார்? ஓ நான்.
அவனு போது கொசு வாயில போக போகுது.
நோ, அப்படி கிடையாது.
ஆ என்ன?
தமிழ் ஆமான்ற இல்ல, அது சீனாவில் ஓ ஆமான்னு அர்த்தம்.
ஆமா, அவனு ஆமா நட்டம். ஆ யாரு?
இந்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சதா? ஓ நான்.
ஆ
இந்த லைட்டு கண்டுபிடிச்சதா? ஓ நான்.
எத்த சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பழுக்கு பழுக்குன்னு வாங்குவ கண்ணா.
என்ன ஜா நிரூபிஸ்தா பாக்குறியா?
லைட்டு நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்பத்தே? எப்படி? ஆ
என் வாயால் சொல்லுவேன், லைட் ஆப்போம்
டேய், சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்னா எப்படி ஆஃப் ஆகும் சொல்லு?
ஆப்போம் பாக்குறியா?
ஆ
சொல்லு.
ஆப்பாவே
டேய் டேய், அட பாய்ங்கோ. ஆமாடா டேய்.
இது தெரிஞ்சா தெரிஞ்சாப்பா?
ஆ ஆ ஆ சொல்லு.
இப்போ நான் சொல்லுவேன், லைட் ஆன் ஆகும். ஆனாவே
டேய், பெரிய விஞ்ஞான்றா நீ.
தெரிஞ்சாப்பா?
அட பாய்ங்க.
என்ன சாதாரணமாக நினச்சிட்டியா?
கை தட்டு, கை தட்டுங்கப்பா.
இப்போ பாரு.
ஆ சோ சோவா?
நன்றி நன்றி. சோ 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 இப்போ இப்போ ஆமாண்டா, அதெல்லாம் தெரியாது உனக்கு.
ஆ Thank you சொல்கிறேன்னா சோ சோவா?
ஏ சீனாவில் சோ, அது இங்கிலீஷில் thank you.
ஆ Thank you.
ஆ இப்போ நான் சொல்லுவேன், லைட் ஆப்போம் ஆப்போம் ஆப்பாவே இப்போ ஆஃப் பண்ணுறா.
அடங்க. ஆ மறுபடியும் எங்க சொல்லு.
ஃபோன் பேசின்னு உட்காந்துக்கிறான் பாரு. இங்கே என்னத்துக்கு?
ஆ நாடகம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு.
ஐயோ, ஓனருக்கு ஃபோன் பண்ணிட்டுக்கிறானா?
ஓனர் ஓனர் ஃபோன் பண்றாரு.
ஓனர் உனக்கு பண்ணுறாரு. ஆ ஆ
ஆ கம்சன் வதை போகுது நாடகம்.
என்ன அது?
கம்சன் வதை.
ஆ ஆ ஆ ஆ இல்லை, பதினாறு மூட்டை ஒப்பியா?
அப்படியா? ஆ
ஆ
ரமேஷ் மாமா ரெட்டகாது பாத்துக்குதா?
ஆமா, எங்க அம்மாவுக்கு ரெட்டை குழந்தை பார்த்துக்கிட்டு எங்க அம்மா யாரையும் இழுத்துன்னு ஓட்டாளா?
மாப்பிள்ள உங்க அம்மாவுக்கு ரெட்டகாது பாத்துக்குதா?
ஓனர் ஃபோன் பண்ணா வாத்தியாருக்கு பண்ண உனக்கு ஏன்டா பண்றாரு?
ஆ சரி சரி. பண்ண மாட்டேன், எனக்கு தான் பண்ணுவாரு, எனக்கு தான் பண்ணுவாரு.
நிறைய எடுக்க மாட்டாரா? உனக்கு தான் பண்ணுவாரு. அப்ப குட்டக்காரிக்கு நீ தானா? ஏய் பாரா, ஃபோன் பண்றேன்னு பேஸ்புக்ல போறான்டா. டேய்
ஏய் வாட்டி சப்புக்கு போடா, தலையா ஜாகுது சொல்லுவாய்.
ஐயா
ஓ ஹோய் ஓ ஹோய்,
ஏய், அவைக்கு வந்தால் நாவலக்கம் ஜாக்கிரதை.
ஏங்க அவன் வாயின்னு என்ன கூப்பிட்டா நீ அவன் ஓடுறா?
ஐ சோ சாரி மண்ணா.
அப்படியா?
ஆ
கல்யா முக்கரவள்ளி
அத்தா டேய்
அத்தான்.
யார் அத்தா?
அமைதியா தான் இருடா.
என்னடா நம்ம குடும்பத்துல இப்படி ஒரு குழப்பம்.
என்ன என் மனைவி சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்க சொல்லுகிறீங்க.
ஆ.
ஆண்டவருடைய கிருபையால் நாம் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டு மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தோம். ஒரு ஆண் மகன், இரண்டு பெண் குழந்தை.
ஆமாங்க. ம்
மூத்தவனுக்கோ பிள்ளைக்கோ கம்சன் என்று பெயர் சூட்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
மகள்களுக்கோ தேவகி ரோகிணி என்று பெயர் சூட்டிருக்கிறோம். கன்னிப்பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டார்கள். காலா காலத்தில் திருமணம் செய்து முடிக்க வேண்டும்.
ஆமாங்க.
குழந்தைகளை பார்க்க வேண்டும்.
எதிர்பார்க்க வேண்டுமே.
புறப்படு போகலாம்.
போலாம் போலாம் போலாம்.